துலா ராசிக்காரர்களுக்கு எனக்கு வந்து நெகட்டிவா பாயிண்ட் சொல்ற மாதிரி இல்லை. கவனம், மிக மிக கவனம். நட்பு வட்டத்துல மட்டும் நண்பர்களிடம் கவனமா இருக்கணும். நீங்க ஒண்ணு சொன்னா அவங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டு உங்களை ஏமாத்துறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. தொழில் செய்யற இடத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு துன்பங்கள் தீரக்கூடிய மாதமாகத்தான் இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யலாம்? துலா ராசிக்காரர்களுக்கு பெருமாள் வழிபாடு மிகச்சரியான ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வழிபாடாக அமையும். அதே மாதிரி மகாலட்சுமியை பிடிச்சுக்கிட்டீங்கன்னா ஜெயிச்சிடுவீங்க. மகாலட்சுமி வழிபாடு இந்த தடவை உங்களுடைய எல்லா விதமான மங்களங்களையும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய தன்மையாக இருக்கிறது. நிறைய ரெண்டாம் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பெல்லாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை இருக்கு. அந்த வயது ஒத்தவர்களுக்கு இருபது வயதுல நாற்பது வயது திருமணம், ரெண்டாம் திருமணம். ஆமா, யாருக்கெல்லாம் வந்து பிரச்சனை ஆயிடுச்சோ வாழ்க்கையில அவங்களுக்கெல்லாம் போயிட்டு இந்த தடவை திருமணம் கை கொடுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. இரண்டாம் திருமணத்துக்கு காத்துட்டு இருக்கவங்களுக்கு அதற்கான வாய்ப்பும் இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் தேவை, தேவை, தேவை. அதை மட்டும் ஒண்ணுக்கு ரெண்டு தடவை பார்த்துக்காங்க. ரொம்ப நாள் இழுத்துட்டு இருந்த கேஸ் எல்லாம் உங்க சைடு முடிஞ்சு ஒரு இடம் சரிப்பட்டு வந்துடும். ஸோ அதனால பெருசா ஒன்றும் ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ துலாம் ராசிக்காரர்கள் இந்த மாதம் என்ன பார்ப்பீர்கள் என்றால் வானவில் பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய வானவில் பார்க்கறது, வானவிலோட இமேஜ் பார்க்கறது, எங்கேயாவது போட்டா வானவில் கலர்ல இருக்கு. சில பேருக்கு வானவில் மாதிரி ட்ரெஸ்ஸும் வாங்கிக்கிறது, இதெல்லாம் இந்த தடவை நடக்கும். அப்படின்னா என்ன, லைஃப் கலர்ஃபுல்லா மாறப்போகுதுன்றதை இந்த அறிகுறிகள் மூலமா தான் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க போகுது. சூப்பரா இருக்கு துளாராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் வரக்கூடிய புத்தாண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு பாதியும் மிகச்சரியான ராஜயோகத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய டைமா தான் இருக்கு. அடிச்சு தூள் கலப்புங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் துளாராசிக்காரங்க சிரிக்க போறீங்க. ஓகே, நல்லா இருக்கு.